வணக்கம் நண்பர்களே, தெருக்கூத்து வீடியோக்களை தொடர்ந்து காணவும் உங்களை வந்தடையவும் Tamilan Therukoothu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
அடே பக்தா, கேட்ட வரத்தை கொடுத்து விட்டேன், சென்று வா.
கலாபதங்களே, ஏம்மா இந்த கலாபோதம் பூரா அந்த மூலையில் ஒண்ணு, இந்த மூலையில் ஒண்ணு, இந்த மூலையில் ஒண்ணு உட்காரையுமா?
இது எல்லாமே உனக்கு அடிமை.
ஏய் கலாபதங்களே, எல்லாம் போய் அப்படி உட்காருங்க, ஓரமா உட்காரு. தாயா நாகமாதா அம்பிகையை சொல்லி
அடே பக்தா,
சுருக்கமா ஒரு வார்த்தை கேட்கிறேம்மா.
ஆகட்டும்.
ஆண்டியா இருந்த அரசனா இருந்த அவர்களுக்கு நிகரானது ஒரு பொருள் இருக்கிறது.
என்ன பொருள்?
பெரிய அரண்மனை கட்டி வாழக்கூடிய ஒரு மனிதனுக்கு அந்த அரண்மனையில என்ன இருந்தோ அந்த அரண்மனைக்கு அழகாக்கியம்மா.
மனிதனுக்கு ஒரு பெண்மணி இருந்தாதான் அந்த அரண்மனையை அழகு செய்ய முடியும்.
அதாவது பிரகாசிக்கக்கூடிய பொருள் என்ன?
அதுதான் பிரகாசிக்கூடியது. அழகு செய்யணும் என்றால் ஒரு பெண்மணிக்கு தான் அது அருகதி, மற்ற ஒருவருக்கு கிடையாது.
அப்படியா? சரி ஏமா,
வெளிச்சமாகணும் என்றால் வெளிச்சம் வேண்டும், ஜோதி வேண்டும்.
ஜோதி வேண்டும்.
ஜோதி இல்லாத வீடு ரீதி கிடையாது.
கரெக்ட் ஏமா, கரெக்டா சொல்லிட்டியா? ஒரு அரசன் அருகாமல் யார் இருந்தா அந்த அரசனுக்கு அழகு?
மனைவி வேண்டும்.
ஏமா உருவாயிலே சொல்லிருக்கிற எல்லாம் கேட்டுக்காங்க, சாண்டு கண்டு ஊத்தாதீங்க, சூத்து பழுத்து போயிடும். ஏமா நான் என்ன சொல்றேன்னா, நான் இப்ப ஒரு அரசன், அரசனா இருந்து ஏமா இவ்வளவு இருந்து ஒரு பெரிய பணக்காரன் நானு.
ஆமா,
என் மனைவியை உனக்கு பலி கொடுத்துட்டேன்.
கொடுத்திருக்கிறாய்.
என் மனைவி பலி கொடுத்துட்டுனால நான் ஒருத்தரே வாழ்ந்து என்ன புண்ணியம். அதனால மூணாவது வரமா எதை கொடுக்க வேண்டும்? மண்ட மனைவி தான்.
எது வேண்டும்
என் மனைவி கேட்டனி பலி, என் மனைவியை நான் பலி கொடுத்து விட்டேன்.
கொடுத்திருக்கிறாய்.
மாண்டு போன மனைவியை நீ கடவுள் தானே, என் மனைவியை உயிர் பிழைக்க செய்ய வேண்டும். நானும் என் மனைவியும் சதிபதியமா நாட்டாள வேண்டும்.
அடே பக்தா, நான் கேட்ட பொருள் பலியாக கொடுத்திருக்கிறாய். இது இல்லை என்று சொல்ல முடியாது.
ஆமா,
அதனாலே வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குழந்தையும் ஒன்று சேர்த்து கொடுத்திருக்கிறாய்.
நெப்பச்சுல அம்மா, அதெல்லாம் நெப்பச்சுல.
இருந்தாலும் என் மனைவியை மட்டும்தான் பலியாக கொடுத்திருக்கிறேன், குழந்தையை பலியாக கொடுக்கவில்லை. இந்த குழந்தையாகப்பட்டது நாடு ஆள்வதற்கு வேண்டும். என் மனைவி உயிர் பிழைத்தாதான் இந்த நாடு ஆள்வதற்கு குழந்தை பிறக்க முடியும். அதனாலே மனைவியை எழுப்பி கொடுக்கணும்னு கேட்கிறாயா?
மனைவி உயிர் வந்தாக்க என் புள்ளியும் உயிரோட்டம்.
அதனாலே அடே பக்தா, இப்போது இந்த மானிட பிரிவில் நானும் ஒரு பிறவி ஆகிவிட்டேன்.
ஏமா
என்னிடம் இருந்த சக்தியெல்லாம் உன்னிடம் கொடுத்து விட்டேன்.
இந்த கணாபூதங்களா உனக்கு அடிமை.
அப்படியா?
நீ சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கக்கூடியது. அது மட்டும் கிடையாது, இப்போது குத்திக்கு சொம்பல் தண்ணீர் எடுத்து தலையிலிருந்து கால் வரையிலே தெளித்து போனால், இந்த மந்திர கோலை தலையிலிருந்து கால் வரையிலே நீவி போனால் மனைவி மாண்ட மனைவி இழந்து விடுவாள்.
எடுத்து ஆமா, தண்ணி ஊத்துது. எங்கடா புள்ள சரியா புள்ளா
மாமா எங்கண்ணா போயிருந்தா?
சாமி வந்துக்குது. ஓப்பா சாமி வந்தா குடிக்கிறதுக்கு குடிச்சிருவேன். அது வேணாம், அது வேற மாதிரி குடிப்பு.
மாமா நாங்க எங்க போயிருந்தா?
எங்க போல இரு.
என்னத்த ஒத்து பாக்குற?
அதான் நம்ம வாரிசு. இதான் நம்ம வாரிசு, இதான் நம்ம வாரிசு. அதனால இதை முன்ன பாதுகாக்கணும்.
நான் எங்க
சாமியே கும்பிடுன்னு சொன்னோம்.
போட்டான்
தமிழ்நாட்டுக்கு எப்பவுமே பூஜை வேட்டலாம். கம்முனே தூங்குறதாப்பா.
இல்ல
சாமியை நல்லா வேண்டும்னா நீ கம்முனே படுத்துன்னு தூங்குற. நான் எந்த கோயிலுக்கு போனாலும் நேரா போய் சாமியை கும்பிட்டு சத்த நேரம் அமைதியை காத்து உக்காந்துட்டு அன்னைக்கு ஒரு இருவங்க படுத்து தூங்கிட்டு வந்தா தான் புண்ணியம்.
ஆமா
சுத்தி கால் மாலை ஊத்தின்னு போறது, ரெண்டாவது வந்து பாதிரி வந்து தண்ணி ஊத்தி வீட்டுக்கு வர்றது, சாமி அங்கே வேணாம்னு கை கழுவி விட்டு வர்றது, அது அர்த்தம்.
ஆமா ஆமா
அதான் கோயிலுக்கு போனா தண்ணி ஊத்திக்காத நேரா ஒரே கோயிலுக்கு ஒரே போய் நேரா வரணும்.
ஆமா
டூர் போறது, டூர் போனாங்க என்ன கூத்து தெரியுமா? சொல்லக்கூடாது, வேணாம், அவங்களுக்கு தெரியாது.
ஆமா ஆமா
அதனால கோயால செல்லிய நல்லா வழிபாடு செய்யுங்க.
ஆமா
நீ கம்முனே தோங்கிட்ட.
நானு எனக்கு வகுத்து குழப்புச்சு, எனக்கு
அதனால தான் அம்மா சொன்னா,
குருதேவா, இதே ஒரு நிமிஷம்.
குக்கு குழப்புது.
யாரு வீட்டுக்கு போவாதீங்க. யாரு 8 மணி வரை 7 மணி வரை இங்கே இருக்கிறாங்களோ ஒரு தலைக்கு ஒரு 500 ரூபாய், ஒரு தலைக்கு 500 ரூபாய் எடுக்காசி. 7 மணி வரை உங்க ஆட்டுக்கூட இருந்தா ஒரு தலைக்கு 500 ரூபாய்.
நெய்யா போயா
எங்க அப்பா தலை சாச்சியா ஒரு தலைக்கு 500 ரூபாய். இதே சரி.
பாப்படி நீ போப்படி.
குருதேவா, ஓ
500 ரூபாய் ஒரு தலைக்கு கொடுக்கறேன்னு நினைக்கிறிய. தமிழ்நாடு பூரா உன் மேல கோப்பு பட்டா பண்ணி வச்சிருக்கிறானா?
எங்களுக்கு ஏராளமான சொத்துக்குது.
அதனால கொடுத்துடலான்ற.
700 ஏக்கரா, ஆகாயத்துல 600 ஏக்கரா. எங்க அப்பனுக்கு ரெண்டு பண்ண அடிக்குது.
இப்படி பொய் சொல்லக்கூடாதா, உண்மை பேசணும். ஒரு தலைக்கு 500 700 ரூபாய் நெய்ய குடிப்பாரு. ஒரு டீ வாங்கி கொடு.
700 மாறி வச்சாக்கி நான் தரான். ஒரு அடி.
கேட்டு
செல்லி மாதிரியே உனக்கு எனக்கு செல்லி ஞாபகமே.
மாமா.
அதாவது செல்லியம்மா சொல்லி இருக்கிறார். அடடா பார்த்தா இந்த கர்ப்பிணி பெண்ணை கொண்டு வந்து இப்படி அதாவது படுக்கச்சுன்னு கிடக்குறே, முன்ன அவளை கொண்டு போய் பத்திரமா வீட்டுல விட்டு வா, உனக்கு இன்னும் நிறைய வரம் கொடுக்குறேன் அப்படின்னு அம்மா சொல்லி இருக்குது.
ஆமா, நீ வர வாங்கிட்டு வரியா?
நான் நிறைய வாங்கி வரேன், நீ பத்திரமா போய் தண்ணி காய வச்சு நல்லா அப்படியே ரெடியாக்கிறேன்.
என் வீட்டுக்கு போட்டா அந்த பையனை கூட்டு போய் சொல்லுங்க. பணத்தையா
குருதேவா, இந்த போதான ஓம குதியாட்டு கம்பெனி கிடக்குது.
நம்மளுது மாதிரி கேள்வி என்னைக்கும். அதனால இப்ப கனா போட்டவங்க கொஞ்சம் வேலை செய்யணும்.
ஆமா குருதேவா.
அதனால என்னென்ன பண்ணுது பார்க்கணும். என்ன அம்மாவை கொண்டு உள்ள விட்டு வந்துடுறியா? விட்டு வா.
வாயாமா நான் போவோம்.
ஐயா என்ன பிடிக்கிறா?
யா குருதேவா,
நான் என்னோட சொத்து
நான் பண்ணல.
ஆளுக்கு 4 அடி வாங்கினா தான் ஆளுக்கு 4 சம்பாதிக்கணும். சரி
வித்த பட்டா பண்ணி வச்சுக்கிறேன்.
நம்ம பார்த்துட்டு வாங்க. யாருக்கு அடிமை? இப்ப நீ யாருக்கு அடிமை?
உனக்கு.
அப்படி பேசணும்னா இப்ப எல்லாம் ஏற்றுக்கணும். நானே இப்ப நான் என்ன சைகை காட்டுறனோ அதை போல செய்யணும். போல ஊற்றி விடுவேன். எல்லாரும் கீழே அடிக்க மாட்டேன், கழுத்துக்கு அடிக்கணும். நானு போதுமா? சரி நான் வேலை கொஞ்சம் பாருங்க.
<laughs>
கொல்ல.
இல்ல போன போன அப்படியே யாருன்னா போயிட்டு இருந்தா யாரா வீட்டுக்கு போய் பதில் சொல்றது மக்களே. எப்புக்கிறதுலடா ஏய், எவ்வளவு நேரம் குடிக்க போய் இல்ல எல்லாம் சாப்பாடு பண்ணிட்டு கூப்பிடும் போது வராத சாப்பாடெல்லாம் பந்தி எல்லாம் முடிஞ்சு கடைசியில் சட்டி கிழங்கு ஊத்தும் போது வந்தா என்னடா கிடைக்கும்? ஏய், நான் கூப்பிடும் போது வரணும். இப்ப என்ன பண்ணணும்? இங்க பாரு. ஓ பகவதி நான் கொஞ்சம் ஓ எப்ப என்ன பண்ணணும் தெரியுமா? ஓ கலாபதிகளே, அப்படியா? நான் கோபுரமா வரணும். போகல.